வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பழமொழி 400 Class 7 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு 3 days, 3 to 4 டேஸாக போட முடியல வீடியோ, ஓகேவா? ஸோ ரெகுலராக கொடுத்துட்றேன். ஸோ நான் ஈவினிங் வந்து 2 லைவ், ஸோ அந்த லைவ் போடுறனால அதுக்கு கொஷின் ரெடி பண்ணுறது அந்த மாதிரி டைம் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால தான் வீடியோஸ் கரெக்டாக கொடுக்க முடியல. Okay fine. So இனிமேல் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்றேன், ஓகேவா? பழமொழி 400 வந்து கன்டினியூ பண்ணி முடிச்சு கொடுத்துருவேன், ஒன்றும் பயப்படாதீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இகழ்வான் இகழப்படுவான் அப்படிங்கிறது 81st பழமொழி, ஓகேவா? ஸோ இகழ்வான் இகழப்படுவான் அப்படிங்கிறது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, பலவாகிய பசு கூட்டங்களை மேய்ச்சற் புறங்களிலே காத்து நின்ற நெடியோனாகிய திருமாலேயானாலும் அவையில் ஒருவனை இகழ்ந்து பேசினால் தானும் அவனால் இகழ்ந்து பேசப்படுதலை அடைதலே உளதாகும். ஆகையால் பலரும் கூடியிருக்கின்ற அவையின் நடுவிலே நன்னெறியின் பால் ஒழுகி வரும் சான்றோர்கள் ஒருவரையும் அவர்கள் மனம் வருந்தும்படியான சொற்களை சொல்லி இகழ மாட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லை. ஸோ ஒரு அவையில் இருக்கிற ஒரு நிறைய பேர் கூடியிருக்கிற அவையில் சான்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒருத்தங்களை இழிவாகலாம் பேச மாட்டாங்க, ஓகேவா? ஸோ அவங்களுக்கு தெரியும், அப்படி இழிவாக பேசினா அந்த இழிவு அப்படிங்கிறது பேசுகிறவங்களுக்கு தான் அப்படிங்கிறது தான். அதனால அவங்க அப்படி பேச மாட்டாங்க. அதை தான் சொல்கிறாங்க, இகழ்வான் இகழப்படுவான் அப்படிங்கிறது. பல்லார் அவை நடுவன் பார்ப்பட்ட சான்றவர் சொல்லார் ஒருவரையும் உள்ளூன்ற பல்லா நிறைப்புறங்காத்த நெடியோனே ஆயினும் உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. அப்படி செருக்குற்று பேசினால் அவரும் இகழ தலைக்குனிவே ஏற்படும் என்பது முடிவு. ஸோ பழமொழி என்ன? உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. ஸோ இகழ்தல் அப்படிங்கிறது உரைத்தல், ஓகேவே, ஞாபகம் வச்சுக்கோங்க. இகழ்வான் இகழப்படுவான் அப்படின்னா உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. அப்போ இகழ்வான் உரைத்தல். அடுத்தது நண்பர்களை பழித்தல் கூடாது. ஸோ நண்பரை பழித்து கூறினால் அது அந்த இழிவு நம்மையும் வந்தடையும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருவோம், உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னை யாருன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போது இப்போ நம்மளே நம்ம நண்பரை வந்து பழிச்சு கூறணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? ஸோ அவன் கூட இருக்கிறவன் அப்படி இருக்கான், அப்போ நீயும் அப்படி தான் இருக்க அப்படிங்கிறது தான் அவங்க நினைப்பாங்க இல்லையா? அதனால தான் நண்பரை பழித்து கூடுதல் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கொழித்து கொழப்பட்ட நண்பினவரை பழித்து பலர் நடுவன் சொல்லாடார் என்கொல் விழித்தலரும் நெய்தல் துறைவா உரையார் இழித்தக்க காணீர் கனா. ஓகேவா? ஸோ ஆராய்ந்து தெரிந்து கொள்ளப்பட்ட நண்பர்களை பழித்து அறிவுடையோர் பலர் நடுவிலே சொல்லாட மாட்டார்கள். என்ன காரணம் என்றால் தமக்கு இழிவை தருபன பற்றி கனவு கண்டவர் அதனை யாருக்கும் சொல்ல மாட்டார்கள். அதான் நண்பனுக்கு ஒரு இழிவு அப்படின்னா அது நமக்கும் ஒரு இழிவு தான் இல்லையா? அதுதான் நண்பரை பழித்தல் கூடாதுன்னா உரையார் இழித்தக்க காணீர் கனா. ஓகே, ஸோ நண்பர் அப்படிங்கிறது கனவு மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க. ஸோ எந்த செயலையும் குறைபாடு இல்லாமல் முற்றவும் செய்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
அதில் சொல்லியிருப்பாங்க, முடிந்தற்கு இல்லை முயற்சி, முடியாது ஒடிந்ததற்கு இல்லை பெருக்கம், வடிந்தர வல்லற்கு இல்லை வருத்தம், உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். ஸோ ஆக்சுவலாக இதோட மீனிங் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன அப்படின்னா, இந்த உலகத்தினுள்ளே இல்லாத ஒரு பொருளுக்கு பெயரும் இல்லையாகவே இருக்கும். அது போலவே முடிந்து போன ஒரு செயலுக்கு முயற்சியும் வேண்டுவதில்லை. ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு போய் நம்ம தேவையில்லாமல் எஃபர்ட் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. அதே போல தான் ஒரு விஷயம் முடியாமல் பாதியிலேயே ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அதுக்கும் போய் நம்ம எஃபர்ட் போடணும்னு கிடையாது. ஸோ ஸ்டாப் ஆயிடுச்சு, திருப்பி போட்டு வேஸ்ட்டு தான். அதே போல் குற்றமற்ற செய்ய வல்லதான ஒன்றை செய்வதிலே வருத்தமும் கிடையாது. ஸோ ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அதில் வருத்தமும் கிடையாது. அதுதான் முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க. ஓகேவா? அதுதான் இல்லதற்கு இல்லை என்று பெயர், உலகினுள் இல்லதற்கு இல்லை என்று பெயர். அப்போ முறையாக பண்ணால் எதுவுமே இல்லைன்னு ஆகாது. ஸோ முறையாக பண்ணுறது இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அளவற்ற ஆசைப்படுபவர். ஸோ நிலத்தின் மிகையாம் பெருஞ்செல்வம் வேண்டி நலத்தகு வேந்தருள் நல்லாரை சார்ந்து நிலைத்து நிலை கொள்ளா காலரே காணின் உலக்கை மேல் காக்கை என்பர். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக்கை இருக்குல்ல, ஸோ உலக்கையை வச்சு குத்துவாங்க. அப்போ அதை வந்து அது குத்தப்படாதப்ப நார்மலாக ரெஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த டைமில் அது மேலே வந்து காகம் அப்படிங்கிறது உட்காரும். பட் இப்போ உலக்கையை குத்துறதுக்காக நம்ம மேலே எடுத்தோம் அப்படின்னா அந்த டைமில் அது வந்து ப்ராசஸில் இருக்கிறப்ப அது மேலே வந்து காகம் ஏதாவது உட்கார முடியுமா? முடியாதுல்ல. அதுபோல் அந்த உரலில் வந்து கீழே அந்த குழிக்குள்ளே அந்த உரலில் ஒட்டிகிட்டு இருக்கிற உணவையும் அதால் உண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அதை மாதிரி தான் மனத்திலே அறியாமையுடையவர்களின் முயற்சியும் பயனற்று போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக்கை மேல் காக்கை. ஸோ இது என்ன அளவற்ற ஆசை அப்படின்னா அது வந்து உலக்க மேலே இருக்கிற காக்கை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பகைவனை அன்பால் வசமாக்க முடியாது. ஸோ தமர் அல்லவரை தலையழித்த கண்ணும் அமரா குறிப்பவர்க்கு ஆகாதே தோன்றும், சுவர் நிலம் செய்தமையை கூட்டிய கண்ணும் உவர் நிலம் உட்கொதிக்குமாறு. பகைவரை அவருக்கு அருள் செய்வதன் மூலம் நமக்கு வேண்டியவராக்கிவிட முடியாது. நம் செயலை அவர்கள் ஐயுற்று அதிகமான உட்கொதிப்பை அடைவார்கள். ஆகவே அதனை செய்பவர் முயற்சி பயனற்றது. அதுதான் உவர் நிலம் உட்கொதிக்குமாறுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு எனிமி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து என்னதான் ஒரு நல்லது பண்ணினாலும் அவங்க வந்து என்னதான் பண்ணுவாங்க, ஸோ இவன் என்னடானா இப்போ வந்து இப்படி நல்லது பண்ணுற மாதிரி பண்ணுறானே, அப்போ பின்னாடி ஏதோ பெருசாக ஒரு ஆப்பு வச்சுருக்கான் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர அந்த மாதிரி ஒரு டவுட்டு தான் வருமே தவிர அவங்க வந்து நம்மளை நம்ப மாட்டாங்க. அதை தான் உவர் நிலம் உட்கொதிக்குமாறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகைவனை அன்பால் வசமாக்க முடியாது. ஸோ பகைவன் அப்படின்னா உவர் நிலம். அடுத்தது கீழ் மக்களுக்கு செய்த உதவி.
தமராலும் தம்மாலும் உற்றால் ஒன்று ஆற்றி நிகராகி சென்றாரும் அல்லர் இவர் திறை நீத்தம் நீர்த்தன் சேர்ப்ப செய்தது உவதார்க்கு ஈத்ததையெல்லாம் இழவு. உதவியின் பயனை அனுபவித்தும் அதனை உதவியவரின் செயலுக்கு நன்றி காட்டாத பயனற்ற மக்களுக்கு உதவுதல் கூடாதென்பது கருத்து. ஸோ நம்ம வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அது அவங்களுக்கு அந்த ஹெல்ப்போட வேல்யூ தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம ஹெல்ப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ உவவாதார்க்கு ஈத்ததை எல்லாம் இழவு. ஸோ அது வந்து அந்த மாதிரி ஒரு இழவான செயலுக்கு ஈக்குவல். ஓகேவா? கீழ் மக்களுக்கு செய்த உதவி எப்படி இழவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ் மக்களுக்கு உதவி பண்ணுறது இழவுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறது. கள்ளத்தை முகத்திலே காணலாம். வெள்ளம் வருங்காலை ஈரம் பட்டத்தை போல் கள்ளம் உடையாரை கண்டே அறியலாம். ஒன் அமர் கண்ணாய் ஒளிப்பினும் உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம். ஸோ உள்ளத்தில் உள்ளதை முகம் காட்டிவிடும். நமக்கு தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். Face is the index of the mind. So அது போல தான் யாரும் உள்ளத்தில் தூய்மை உடையவராக இருக்கணும். அதனால் அப்படி இல்லை அப்படின்னா அதை நம்ம ஃபேஸே காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம். ஓகே, கள்ளத்தை முகத்திலே காணலாம், உள்ளம் படர்ந்ததே முகம். ஸோ ரெண்டும் முகம் முகம், கள்ளம் உள்ளம். கீழோர்க்கு உபதேசிப்பதும் ஆபத்து. ஸோ தேரின் உள்ளே தானே இருந்து கொண்டு ஒருவன் தானே அதனுடைய அச்சாணியை கழற்றி எறிந்து விடுதல் தேருடன் அவனுக்கும் அவனே அழிவை தேடிக்கொள்வது. தாம் கூறுகின்ற சொற்களை ஏற்றுக்கொண்டு தம்மை பற்றி நடக்காதவர்களாக கல்லால் எறிந்தாற் போல கடுஞ்சொற்களை பேசி பகைமையை மேற்கொள்ளும் கீழ்மக்களை அவர்களுடைய வீட்டிலே இருந்து கொண்டு அவர் செயலுக்காக அவர் மீது இறங்கி பேசி அவருக்கு கோபம் வருமாறு செய்தலும் அப்படிப்பட்ட அறியாமை செயல்தான் சொல்கிறாங்க. அதாவது இப்போ தேரில் இருந்துட்டு தேருக்குள்ளே இருந்துட்டு அந்த தேரோட அச்சாணியை கழட்டி விட்டா யாருக்கு தான் ஆபத்து? நமக்கு தான் ஆபத்து. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நம்ம சொல்கிறத கேட்காத ஒருத்தங்கிட்ட போயிட்டு நம்ம வந்து அவன்கிட்ட போய் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறதும் அந்த மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. சொல்லெதிர்ந்து தம்மை வழிபட்டு ஒழுகலராய் கல்லறிந்தார் போல கலாந்தலை கொள்வாரை இல்லிருந்தாற்ற முனிவித்தல் உள்ளிருந்து அச்சாணி தாம் கழிக்குமாறு. ஓகேவா? ஸோ அப்போது கீழோர்க்கு உபதேசிப்பது எப்படி இருக்குது அப்படின்னா அச்சாணியை கழட்டி விடுற மாதிரி. ஓகேவா? அப்போ உள்ளிருந்து அச்சாணி தாம் கழிக்குமாறு. வரும் சிறப்பு தவறாது வரும். நல்ல சிறப்பு வரும் ஊழ்வினை இருந்தால் அது எப்படியும் வந்தே தீரும். உரற்பால தீண்டா விடுதல் அரிது அப்படிங்கிறது தான் பழமொழி. வருவது வந்தே தீரும். கழுமலத்தின் யாத்த களிறும் கருவூர் விழுமியோன் மேற் சென்றதனால் விழுமிய வேண்டினும் வேண்டா விடினும் உரற்பால தீண்டா விடுதல் அரிது. கழுமலம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கட்டப்பட்டிருந்த ஒரு யானை, அது வந்து கருவூரிலே இருந்த சிறப்போனுடையனாகிய யார்கிட்ட போச்சு அப்படின்னா கரிகால வளவன்கிட்ட போகுது. ஸோ அவனை கொண்டு வந்து சோழ நாட்டிற்கு அரசனாகவும் ஆக்கிற்று. அதனால் சிறந்த பொருட்கள் தம்மை ஒருவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அடைதற்குரியனான முன் வினை பயன் உள்ளவனை தாமே வலிய சென்று அடையாமற் போவது அருமையாகும். ஸோ நமக்கு வரணும் அப்படின்னு இருந்தால் அது எப்படி ஆனாலும் நம்மக்கிட்ட வந்து தான் சேரும். அதை தான் சொல்கிறாங்க. ஸோ உரற்பால தீண்டா விடுதல் அரிது. ஓகேவா?
உரற்பால அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உரற்பால அப்படிங்கிறது சிறப்பு தவறாது வரும் அப்படிங்கிறதுக்கும் வரும், துன்பம் தவறாமல் வரும் அப்படிங்கிறதுக்குமே உரற்பால அப்படிங்கிற பழமொழி தான் வரும். ஓகேவா? வரவேண்டிய துன்பம் தவறாமல் வரும் அப்படிங்கிறது. அங்கண் விசும்பின் அகனிலா பாரிக்கும் திங்களும் தீங்குறுதல் காண்டுமால் பொங்கி அரைப்பாய் அருவி அணிமலை நாட உரற்பால யார்க்கும் வரும். ஓகே, உயருடைய சான்றோரும் ஒவ்வொரு சமயத்தே துன்பத்திற்கு ஆளாவது அவருடைய ஊழ்வினை பயன் அப்படிங்கிறதான் கருத்து. ஸோ உரற்பால யாருக்கும் உறும். ஸோ ஒன்று துன்பம் வரணுன்னாலும் வரும், சிறப்பு வரணுன்னாலும் வரும், ரெண்டுமே உரற்பால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு 10 பார்த்துட்டோமா? ஜஸ்ட் அது என்ன அப்படிங்கிறத மட்டும் அந்த ஒன் லைன் பார்த்துடலாமா? ஸோ 81ஸ்ட்லேருந்து பார்த்தோம். ஸோ 81st one என்ன? இகழ்வான் இகழப்படுவான். ஸோ இகழ்வானுக்கு என்ன சொன்னோம்? இகழ்வான் அப்படின்னா உரைத்தால் இல்லையா? உரைத்தால் உரை பெறுதல் உண்டு. நண்பரை பழித்தல் கூடாது. ஸோ இதுக்கு என்ன பார்த்தோம்? உரையார் இழித்தக்க காணீர் கனா. ஸோ நண்பரை பழிப்பது எப்படி இருக்குது? ஒரு கனவுல கண்ட மாதிரியானது. முறையாகவே எதனையும் ஆராய்ந்து செய்க. ஸோ முறையாக செஞ்சால் இல்லை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. உலகினுள் இல்லதற்கு இல்லை பெயர். அளவற்ற ஆசைப்படுபவர். ஸோ இதுக்கு என்ன பார்த்தோம்? அளவற்ற ஆசைப்படுபவர் அந்த உலக மேலே இருக்கிற காக்க மாதிரி அப்படிங்கிறது பார்த்தோம். பகைவரை அன்பால் வசமாக்க முடியாது. ஸோ இதுக்கு என்ன பார்த்தோம்? பகைவரை வசமாக்குதல் உவர் நிலம் போன்றது. கீழ் மக்களுக்கு செய்த உதவி. ஸோ இது எதுக்கு ஈக்குவல்னு பார்த்தோம்? உதவாதார்க்கு ஈத்ததையெல்லாம் இழவு. ஸோ கீழ் மக்களுக்கு செய்கிறது இழவு போன்றது. கள்ளத்தை முகத்திலே காணலாம். ஸோ கள்ளம் உள்ளம் பார்த்தோம்ல, உள்ளம் படர்ந்ததே கூறும் முகம். கீழோர்க்கு உபதேசிப்பதும் ஆபத்து. ஸோ கீழோர் அப்படிங்கிறது தான் அச்சாணி இல்லை, அதை பார்த்தோம். வரும் சிறப்பு தவறாது வரும்னாலும் வரும் துன்பம் தவறாது வரும்னாலும் உரற்பால. ஸோ சிறப்புனா உரற்பால தீண்டா விடுதல் அரிது, துன்பம் அப்படின்னா உரற்பால யாருக்கும் வரும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு 91வது, தீயவனை ஊரே அறியும். ஸோ கூரறிவினார் வாய் குணமுடைய சொல் கொள்ளாது காரறிவு கந்தா கடியனை செய்வாரை பேரறியார் ஆயின பேதைகளுள் யாழுளரோ ஊரறியா மூரியோ இல். மூரி கட்டுக்கு அடங்காது அலையும் கொழுத்த எருது. ஓகேவா? மூரி அப்படிங்கிறது ஒரு கொழுத்த எருது, எதுக்குமே அடங்காது. ஸோ அவர் போல புல்லறிவாரும் கட்டுக்கடங்காது தலை நிமிர்ந்து செருக்கி திரிவார்கள். அது மாதிரி தான் அறிவில்லாதவங்களும் அந்த மாதிரி தான் ஒரு மாதிரி செருக்கோட திரிவாங்க. அவர் தொடர்பை கைவிடல் வேண்டும் அப்படிங்கிறது தான் முடிவு. ஸோ ஊரறியா மூரியோ இல், அவரை ஊரே அறியும் என்பது கூறப்பெற்றது. ஸோ இல்லை மேலே என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ரொம்ப அறிவுடையவனாக இருந்தாலும் அவனை வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஒரு மூடனாக இருந்தாலும் அவனை எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? அந்த மிடில் ஸ்டேஜில் இருக்கிறவங்கள மேபி யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். பட் ரொம்ப ஃபேமஸாக இருந்தாலும், ஐ மீன் ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் தெரியும், ரொம்ப லோவாக இருந்தாலும் தெரியும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க இந்த மேலே லைன்ஸ்லலாம். ஸோ அதான் தீயவனை ஊரே அறியும், ஊரறியா மூரியோ இல். ஸோ தீயவன் அப்படின்னா மூரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மூரின்னா அந்த கொழுத்த எருது, கட்டுக்கடங்காதது. சாவை நினைத்து தர்மத்தை உடனே செய்க.
இன்றியமையா இருமுது மக்களை பொன்றினமை கண்டும் பொருளா கொள்பவோ ஒன்றும் வகையான் அறம் செய்க ஊர்ந்துருளின் குன்று வழி அடுப்பதில். ஓகே, ஊர்ந்துருளின் குன்று வழியடிப்பதில் அப்படிங்கிறது தான் பழமொழி. உடலின் நிலையாமையை தன்மை கூறி அறம் செய்தல் வற்புறுத்தப்பட்டது. ஸோ இது நம்ம பார்த்தாலே தெரியுது, சாவு அப்படிங்கிறது ஒரு இதில் வரும். ஸோ அது வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லது பண்ணிடணும். அதுதான் ஊர்ந்துருளின் சாவை நினைத்து தர்மத்தை உடன் செய்க. இப்போ சாவு அப்படின்னா ஊர்ந்து வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, ஊர்ந்து. போர் வீரரின் முனைப்பு. தாரேற்ற நீன்மார்பின் தம்மிறைவன் நோக்கியக்கால் போரேற்றும் என்பார் பொதுவாக்கல் வேண்டுமோ யார்மேற்றா கொள்ளினும் கொண்டி காணுங்கால் ஊர்மேற்றதம் அமணர்க்கு ஓடு. ஸோ ஓடேந்தி அமணர் சென்றால் ஈகை பயன் உணர்ந்தவர் தாமே வந்து மனதார இட்டு செல். இப்போ ஓடு கொண்டு அந்த கையில் வந்து இது கொண்டு போகிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாரும் அதில் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு மனதார எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவாங்க. ஸோ வீரர்கள் போரிலே தம் கடனாகவே எண்ணி தம் கடமையை செய்ய, அப்போ தன்னோட கடமையை செஞ்சாங்க அப்படின்னா அதனால வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஊர் மேற்றதாம் அமணர்க்கு ஓடு அப்படிங்கிற பழமொழி. ஸோ போர் வீரன் அப்படின்னா அமணர் ஓடு, அமணர் போர் வீரர் அமணர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது துன்பத்திற்கு அஞ்ச வேண்டாம். ஸோ துன்பத்திற்கு அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிறது ஊழம்பு வீழா நிலத்து நனியஞ்சத்தக்க அவை வந்தால் தங்கண் துணியஞ்சார் செய்வது உணர்வார் பனியஞ்சி வேழம் பிடிதமுவு மலைநாட ஊழம்பு வீழா நிலத்து. ஸோ ஊழ்வினை பயன் என கருதி அமைந்து தாம் தளராமல் நல்வினைகளிலே ஈடுபட்டு வருவார்கள் அப்படிங்கிறது தான் கருத்து. ஸோ ஊழம்பு வீழா நிலத்து அப்படிங்கிறது பழமொழி. ஸோ ஊழ்வினை பயனால் தன்னை நோக்கி வரும் அம்பு ஒருபோதும் குறி தவறி நிலத்திலே வீழ்வதில்லை. அதுபோல செய்யத்தக்கது இதுவென உணரும் அறிவுடையவர்கள் தம்மால் மிகவும் பயப்படத்தக்கதான துன்பங்கள் வந்தாலும் தம்மிடத்தை உண்டாகும் துன்பத்துக்கு ஒருபோதும் அஞ்ச மாட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ துன்பத்திற்கு அஞ்ச வேண்டாம் அப்படின்னா ஊழ் அம்பு, அம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. துன்பம் அம்பு வந்துச்சுன்னா துன்பமாக இருப்போம். அறமே சிறந்த பெரும் செல்வம். வைத்தனை வைப்பென்று உணரற்க தாமதனை துய்த்து வழங்கி இருபாலும் அத்தகத் தக்குழி நோக்கி அறம் செய்யின் அஃதன்றோ எய்ப்பினில் வைப்பென்பது. தரும நெறிய இருமையிலும் நன்மை தருவது. ஸோ தர்மம் பண்ணால் எல்லா காலத்துலேயும் நன்மை மட்டும்தான் வரும். அதனால அதை உணர்ந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பொருட்களை எல்லாம் பதுக்கி வைக்காமல் தர்மத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் எய்ப்பினில் வைப்பென்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அறம் அப்படின்னா எய்ப்பு. ஓகேவா?
அறம்னா எய்ப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தீவினை செய்தால் தப்ப முடியாது. ஸோ எல்லா திறத்தும் இறப்ப பெரியாரை கல்லா துணையார்த்தம் கைப்பித்தல் சொல்லின் நிறைந்தார் வளையினையாய் அக்தால் எருக்கு மறைந்து யானை பாய்ச்சி விடல். ஓகே, ஸோ அவன் உயிரிழப்பது உறுதியாவது போல பெரியோர் வெறுத்து பேசும் அறிவிலிகளும் அழிவது திண்ணம் என்பது கருத்து. எருக்கு மறைந்து யானை பாய்ச்சி விடல் அப்படிங்கிறது தான் பழமொழி. ஸோ எருக்கந்தூரில் இருப்பவனை யானை எளிதாக மிதித்து விடுவது போல அறியாமையாளரும் அழிக்கப்படுவர். ஸோ அறியாமையில் இருந்தால் ஒரு யானை வந்து எப்படி வந்து கொல்லுமோ, ஈஸியாக அழிச்சிருமோ, அந்த மாதிரி அறியாமையில் வாழ்கிறவனையும் அழிந்து போவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தீவினை அப்படிங்கிறது யானை. ஓகேவா? எருக்கஞ்செடி சொல்லுவோம்ல, ஸோ தீவினை எருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, யானையையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பகை மன்னரிடை உறவு. செருக்கு உடைய மன்னர் இடைப்புக்கு அவருள் ஒருத்தர்க்கு உதவாத சொல்லின் தனக்கு திருத்தலும் ஆகாது தீதாம் அதுவே எருத்திடை வைக்கோல் திணல். ஸோ பேரரசர்கள் இடையே புகுந்து இருவருக்கும் இடையில் லாபம் பெற ஏதாவது சொல்கிறவன் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ ரெண்டு நாட்டு அரசன்ட்டையும் அவன் நன்மை பெறணும் அப்படின்னா இவன்ட்டு அவனை பற்றி சொல்லணும், அவன்கிட்ட இவனை பற்றி சொல்லணும். பட் அப்படி சொல்கிறவன் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சப்போஸ் அவன் வந்து இப்படி டபுள் கேம் ஆடுறான்னு தெரிஞ்சால் என்ன ஆகும், அவன் அப்படியே ஒரேடியாக முடிஞ்சிட வேண்டியது தான். அதை தான் எருத்திடை வைக்கோல் திணல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு கேடு விளையும். ஸோ பகை மன்னவரிடையே உள்ள உறவு எப்படிப்பட்டது அப்படின்னா எருத்திடை வைத்த வைக்கோல் போல். எருதிட்ட போய் வைக்கோலை வச்சா என்ன ஆகும்? ஸோ அதே மாதிரி தான். அடுத்தது இனச்சொல்லின் சிறப்பு, இன்சொல்லின் சிறப்பு. உடுக்கை மருந்து உறையுள் உண்டியோடு இன்ன கொடுத்து குறை தீர்த்தல் ஆற்றி விடுத்தின் சொல் ஈயாமை என்ப எருமை எறிந்தொருவர் காய்க்கு லோபிக்கும் ஆறு. எல்லா கொடையிலும் இன்சொல் வழங்குவதே சிறப்புடையது இல்லையா? ஸோ நம்ம வந்து எவ்வளோதான் வாரி வாரி கொடுத்தாலும் நம்ம வாயிலேருந்து ஒரு நல்ல சொல் வந்தால் மட்டும்தான் அது வந்து சிறப்பாக இருக்கும். அதை தான் சொல்லியிருக்காங்க. எருமை எறிந்தொருவர் காய்க்கு லோபிக்குமாறு இன்சொல் வழங்காத கொடை மதிப்பிழக்கும் அப்படிங்கிறது. ஸோ இன்சொல் சொல்லாமல் வாயில் வாய்க்கு வந்து இந்த மாதிரி பேசிட்டு கொடை மட்டும் கொடுக்கறதுனால எந்த யூஸும் இல்லை. அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்சொல் அப்படிங்கிறது எருமை, இன்சொல்லுக்கும் எருமையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பகை மன்னரிடையே உறவுக்கும் எருமையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடைந்தவர் வறுமையை போக்க வேண்டும். சேர்ந்தார் ஒருவரை சேர்ந்தொழுகப்பட்டவர் தீர்ந்தார கொண்டு தெளியினும் தேர்ந்தவருக்கு செல்லாமை காணாக்கல் செல்லும் வாய் என்னுண்டாம். எல்லாம் பொய் அட்டுனே வாய். உதவுவார் என அடைந்த ஒருவர் உதவாவிட்டால் அப்படி அடைந்தவர் அவரை விட்டு தாமே தம் முயற்சியில் ஈடுபட வேண்டுமே அல்லாமல் அவரையே தொங்கிக் கொண்டு இருப்பது கூடாது. ஸோ அதான் எல்லாம் பொய் அட்டுனே வாய் அப்படிங்கிறது பழமொழின்னு சொல்லியிருக்காங்க. அடைந்தவர் வறுமையை போக்க வேண்டும் அப்படின்னா வாய், வறுமை, வாய் ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசனுக்கு கோபம் வரும் செயல். வெஞ்சின மன்னவன் வேண்டாதவே செய்யினும் நெஞ்சத்து கொள்வது சிறிதும் செயல் வேண்டா என் செய்து அகப்பட்ட கண்ணும் எழுப்புபுவோ துஞ்சு புலியை துயில். ஸோ புலியை துயில் எழுப்புனா என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து போட்டு தள்ளிடும் இல்லையா? ஸோ அதுதான் அரசன் மீது அவர்களும் பகைத்து அவன் கோபத்தை கிளறிவிட்டால் என்ன ஆகும்? அவங்கள அழிஞ்சிருவாங்க. ஸோ அதான் எழுப்புபுவோ துஞ்சு புலியை துயில். ஸோ அப்போது இது எதுக்கானது? அரசனுக்கு கோபம் வர்றது எதுக்கு ஈக்குவல்? தூங்குற புலியை எழுப்புறதுக்கு ஈக்குவல். ஓகே, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக 100 பழமொழிகள் அப்படிங்கிறது பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ நாளைக்கு வேணால் கூட ஒரு 30 பழமொழிகள் பார்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? ஸோ பார்த்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி இந்த 100ஐயும் வந்து நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.